அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன் பிரீமியத்தை வைத்து நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க ஆப்ஷனில் அநேகம் பேர் இதை பற்றியே பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம அதனால தான் நிறைய விஷயங்கள் ஆப்ஷன் செயின் எப்படி அமையுது அப்படிங்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். அதில் இதுவும் ஒரு ரகசியம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதனை பார்த்தா மட்டும் போதுமே அப்படிங்கிற மாதிரி. இப்போ NEWS BASED MARKET அப்படிங்கிறத நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ள நம்மளுக்கு ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறதே போதும். ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி தெரிந்து கொள்வது, இதுதான் நம்மளுக்கு இன்றைய காணொளியில் நம்ம பார்க்க போகிறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வியாபாரம் செய்வது, how to trade அப்படிங்கிறதுல மட்டும்தான் கண்ணோட்டமாக இருப்பாங்க. முதல் அந்த ட்ரேடு செய்வதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நான் ஒரு விவசாயம் செய்யணும் அப்படின்னு நான் முற்பட்டேன்னா எப்போது பார்த்தாலும் நான் விதைக்கணும் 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 அப்படின்னு நினச்சா நம்மளுக்கு வந்துட்டு விவசாயமே செய்ய முடியாது. அதை சரியான காலத்தில் விதைக்கணும், அதனை சரியான நேரத்தில் அறுவடை செய்யணும். இங்கே நம்ம அறுவடை செய்யும் காலத்தில் விதைக்கவும், விதைக்கும் காலத்தில் அறுவடை செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதனால முதல் ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல மறந்துட்டு சந்தையை முதல்ல ரசித்து பார்க்க தெரியுமால் சந்தையில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் ட்ரேட் செய்வது எளிது. நீங்கள் ட்ரேட் பண்ணுறேன்ட்டு பங்கு சந்தையை பார்க்கறத விட நீங்கள் முழுக்க முழுக்க அங்கே என்ன அனுபவம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா அதற்கப்புறம் நீங்கள் வணிகம் செய்ய முற்படுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க போகலாம். முதல்ல இந்த என்எஸ்சி அப்படிங்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா, என்எஸ்சி தான் நம்மளுக்கு வந்து ஒரு சந்தை. இப்போ காய்கறி சந்தை இருக்குது. காய்கறி சந்தையில் என்ன பண்ணுவாங்க? காய்கறி வாங்க விற்கலாம். மாட்டு சந்தை இருக்குது. மாட்டு சந்தையில் என்ன பண்ணுவாங்க? மாடுகளை நம்மளுக்கு வாங்கவும் விற்கவும் செய்யலாம். அதுபோல் என்எஸ்சியில் பங்குகளை வாங்கி விற்கலாம். அப்போ இவங்களுக்கு அந்த சந்தைக்கு என்ன வருமானம் அப்படிங்கிறதான் இங்கே கொஷின். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வருமானம் இல்லாமல் அந்த சந்தையை நடத்த முடியுமா? அப்போ அந்த வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம நடக்கக்கூடிய டேக்ஸ் கொடுக்குறோம். அந்த டேக்ஸ் தான் நம்மளுக்கு அந்த என்எஸ்சிக்கு வருமானம். அப்போது அங்கே வியாபாரம் ட்ரேடிங் அப்படின்னு ஒன்று நடந்தால் மட்டும்தான் அந்த டேக்ஸுங்கிறத ஜென்ரேட் பண்ண முடியும். அந்த ஜென்ரேட் பண்ணால் தான் அந்த என்எஸ்சிக்கு வருமானமாக கிடைக்கும். அதாவது டேர்ன் ஓவர் அப்படிங்கிற விஷயம் தான். டேர்ன் ஓவர் டேக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த டேக்ஸ் தான் நம்மளுக்கு எக்ஸ்சேஞ்சுக்கே நம்மளுக்கு வருமானம்.
அது போக இதர பல வருமானங்கள் இருக்கலாம். ஆக மொத்தம் ட்ரேடிங்னு ஒன்று நடந்தால் மட்டும்தான் வருமானம் வரும். ட்ரேடிங்னு ஒன்று வரலைன்னா உங்களுக்கு வருமானம் வராது. இப்போ காய்கறி சந்தையோ இதில் பார்த்தீங்கன்னா அங்கே கமிஷன் ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த கமிஷன் ஏஜென்ட்டுக்கு அங்கே வியாபாரம் நடந்தால் தான் கமிஷன் கிடைக்கும். வியாபாரமே நடக்கலைன்னா கமிஷன் கிடைக்காது. அப்போ அது போல் இந்த என்எஸ்சிக்கு வருமானம்னா இங்கே வியாபாரம் நடக்கணும். அந்த வியாபாரத்தை தூண்டுவது தான் இங்கே முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம், முதலே பார்த்துருக்குறோம். அப்போது இங்கே வந்து ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இந்த ஆப்ஷன் செயினை வடிவமைப்பவர்கள் யார் அப்படின்னா இந்த என்எஸ்சி எக்ஸ்சேஞ்ச் தான் இந்த ஆப்ஷன் செயினை வடிவமைக்கிறாங்க. இதில் டிமாண்ட் மற்றும் சப்ளைக்கு இங்கே இடம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபார்மேஷன், ஒரு கால்குலேஷன் படி இந்த விலைகள் அனைத்துமே வந்து ஒரு கால்குலேஷனுடைய பிடிப்பில் உள்ளடக்கமாக இருக்கு. இதை புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆப்ஷன் பிரீமியம் அப்படிங்கிறது கூட்டி கழிச்சு எப்படி பார்த்தாலும் அது ஒரு கணக்கீடுக்குள்ள தான் இருக்கும். அதனை முதல்ல நம்ம புரிந்து கொண்டால்தான் இதனை பற்றி புரிதலிலே உங்களுக்கு ஏற்படும். அப்போ NEWS BASED MARKET அப்படின்னா சில செய்திகள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில செய்திகள் என்எஸ்சிக்கு முன்பே தெரியும். ஏன்னா சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்துட்டு என்எஸ்சி கிட்ட சில விஷயங்களை சொல்லிட்டு தான் செய்யறதுக்கு முற்படுவாங்க. அப்போ என்எஸ்சிக்கு வந்துட்டு என்ன ஆகும், முன்பே சில விஷயங்கள் தெரியும், செய்திகள் தெரியும். அப்போ முன்கூட்டி அறியப்படக்கூடிய செய்திகளை நம்ம முன்கூட்டியே இது தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு நியூஸ் பேஸ்டு இருக்கு அப்படிங்கிறத. சில விஷயங்கள் வெளிவந்ததுக்கு அப்புறம் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். அப்போ வெளி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு இம்பாக்ட் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது ஆப்ஷன் செயின்ல இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது தான் இது. இதை நீங்க வந்துட்டு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, உங்க கையில பணம் இல்லை, உங்க கையில பணமே இல்லை. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கடனும் தேவையில்லை அப்படிங்கும்போது உங்களை யாராச்சும் வந்துட்டு உங்களை கடன் வாங்க வைக்கணும் அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்துட்டு டாக்குமெண்ட் சார்ஜஸ் இல்லாமல் வட்டி குறைவாக கடன் தர உங்களுக்கு வேணுமா வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதே வங்கி கிட்ட உங்களுக்கு தேவை அப்படின்னு இருந்து நீங்கள் போய் கடன் கேட்டுட்டீங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்க என்னெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்தாங்களோ அதைவே தான் உங்களுக்கு ட்ராபேக்காக சொல்லுவாங்க. அப்போ என்னாகும், சார் உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் இல்லை, அதனால் வந்துட்டு உங்களுக்கு ரிஸ்க் ப்ரொஃபைலாக இருக்குது, அதனால் வந்துட்டு உங்களுக்கு வட்டி அதிகமாக தரும், டாக்குமெண்ட் சார்ஜஸ் நிறைய ஆகும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி உங்களுக்கு கடன் இல்லைங்கிற அளவுக்கு சொல்லி உங்களுக்கு கடன் எனக்கு தேவைன்னு சொல்லி வட்டி அதிகம் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அதுபோல் நார்மலாக இப்போ பார்த்தா 1 ரூபா வட்டி எல்லாத்துக்கும் பரவாயில்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போது உங்களுக்கு வந்துட்டு எதுவுமே அவசர நிலை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க. அப்படி இருந்தாலும் 1 ரூபா வட்டிங்கிறது உங்களுக்கு பெருசாக படாது அப்படின்னு எடுத்துக்கிட்டா, திடீர்னு மருத்துவ செலவு வந்துருச்சு, அதாவது அந்த பணத்தை கட்டுனா தான் அந்த உயிரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கும்போது உங்களுக்கு கடன் கொடுக்கறவங்க உங்க அவசர நிலை தெரிஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, 3% வட்டி சரியா ஓகேவா அப்படிங்காங்க. 5 ரூபா வட்டிக்கு தான் நான் தருவேன்பாங்க, 10 ரூபா வட்டிக்கு தான் தருவேன்பாங்க. இந்த இடத்துல 3 ரூபா வட்டியும் 5 ரூபா வட்டியும் 10 ரூபா வட்டிங்கிறது வந்துட்டு அரசுக்கு இது கிடையாது, சட்ட விரோதம் அப்படி இப்படி நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த உயிரை காப்பாற்றணும்னா உங்கள் தலையடமானம் வச்சாச்சும் நீங்கள் எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக என்ன வட்டியாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதை கொடுக்க முற்படுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவசர தேவை என்றால் அப்போ உங்களுக்கு ஒரு அவசர தேவை இருக்குன்னு மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வட்டி கம்மியாக கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போ வட்டி அதிகம் பண்ணுவாங்க. அப்போ 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து 1%னா 1000 ரூபா வட்டியாக கொடுப்பீங்க. இதே 3 ரூபா வட்டி அப்படின்னா 3000 கொடுப்பீங்க. இதே 5% வட்டி அப்படின்னா 5000 வட்டியாக கொடுப்பீங்க. 10%னா 10,000 ரூபாய் வட்டியாக கொடுப்பீங்க. அப்போ என்ன ஆகுது? இந்த சதவிகிதத்தை மாற்றம் செய்தால் நீங்கள் செலுத்த வேண்டிய வட்டி விகிதம் மாறுபடுகிறது, அதாவது வட்டி தொகை மாறுபடுகிறது அப்படின்னு தெரியுது. அப்போ இங்க பாருங்க, இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இங்க வந்துட்டு இது ஒரு வட்டி சதவீதமாக நீங்க வந்துட்டு உங்க மனசுல பொருத்தி பாருங்க. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் பாருங்க. இப்போ நான் வந்துட்டு பொதுவாக 1 ரூபா வட்டி அப்படின்னு எடுக்கிறத நான் வந்துட்டு இங்கே ஒரு 15 அப்படிங்கிறத எடுக்கிறேன். அந்த 15 ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு கூட சிலர் கேள்வி கேட்கலாம். நான் பார்த்த வர 15 அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சராசரியாக தெரியுது அப்படிங்கிறதுனால. அப்போ 15க்கு மேலே இருந்தால் 15க்கு குறைவாக இருந்தால், அப்போ 15க்கு குறைவாக இருந்ததுன்னா ஒரு மந்த நிலை செய்தியே இல்லை அப்படின்னா அப்போ மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ 15க்கு மேலே இருக்குன்னா மார்க்கெட் மூவ்மெண்ட் பண்ணித்தாங்கணும். இங்கே ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, ஒரு அர்த்தமணி நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் யாரெல்லாம் உட்காந்து ஆப்ஷன் செயினில் தினமும் எழுதிட்டு வராங்களோ அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு அர்த்தமணி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு ஸ்பாட் ப்ரைஸ் அடிப்படையாக வச்சா 22,950, இதுவே ஃபியூச்சர் அடிப்படையாக வச்சா 23,000 நம்ம அர்த்தமணி எடுக்கணும். ஏன்னா 23,020 தான் நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சரி, இப்போ அர்த்தமணிக்கு இப்போ நம்ம பார்க்கலாம். 22,950னா இதனுடைய விலை 183 ரூபாய் இருக்கு. இது வர்ற வாரத்தோட முடிகிற இதுனால இன்னும் 4 நாட்கள் தான் இதுக்கு உயிர் இருக்கு. இது 13 இருக்கு. இப்போ நான் சொன்ன தெரியுங்களா, 1 லட்ச ரூபாய்க்கு 1% அப்படின்னா 1000 ரூபாய் வட்டி நம்ம சொன்னோமா. இதுவே 2% மாத்தினா என்ன ஆகும்? 2000 மாறிடும். 3% மாத்தினா 3000 மாறிடும். அப்ப அதுபோல இங்க 13 அப்படின்னு இருக்கிறதுக்கு பதிலா 30ன்னு மாத்தினா இந்த பிரீமியம் தொகை, நீங்க கட்ட வேண்டிய வட்டி தொகைன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆயிடும்? 183ல இருந்து ஒரு 250 ரூபாய்க்கு மேல போயிடும்.
இது வந்துட்டு திரு கமலஹாசன் அவர் சொல்லுவார், ஒரு ஃபேமஸாக சொல்லுவார், ஓடவும் வேண்டாம் ஒளியும் வேண்டாம்ங்கிற மாதிரி இங்கே சந்தை ஏறவும் வேண்டாம் இறங்கவும் வேண்டாம், ஒரே இடத்துல நின்னாலும் இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மட்டும் அதிகப்படுத்தினா இந்த ப்ரீமியம் தொகை அதிகரிச்சிடும். இதை நிறைய பேர் வந்துட்டு அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ரிசல்ட் சீசன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரிசல்ட் சீசனில் ஒரு 5% இறக்கமோ ஏற்றமோ அடைஞ்சிருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓடிஎம் ஆப்ஷனை வந்து பை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் இந்த 5% ஏற்றத்துலையும் இருக்கலாம் இறக்கத்துலையும் இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் ஆப்ஷன் ப்ரீமியத்தோட விலை மட்டும் அந்த பயனை நீங்கள் அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. என்ன 5% இறங்கிருச்சு, ஆனால் இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த ப்ரீமியம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே கூட இருக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து போன இன்ஃபோசிஸ் இதில் கூட உங்களுக்கு நடந்திருக்கும். கேப் டவுன் ஆனது. இந்த கேப் டவுன் ஆனதற்கு வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருந்தாங்க. யாரெல்லாம் அதை அனுபவிச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த வழி தெரியும். அப்போது இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அன்னைக்கு வந்துட்டு 50 இருந்தது முந்தின நாள். மார்க்கெட் ஓப்பன் பண்ணினதுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 30 மாத்திட்டாங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 30 மாறிடுச்சு. என்ன ஆயிடுச்சு, இங்கே வந்துட்டு ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் நினைச்ச மாதிரி அவங்க சைடு நடந்துருச்சு. ஆனால் இவங்க பண்ணின ஒரே ஒரு விஷயம் 50க்கு பதிலாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 30 பண்ணாலும் அன்னைக்கு இன்ஃபோசிஸில் வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே போயிருச்சு. அவங்களுக்கு உண்டான தாக்கமே கொடுக்கல. அப்போ என்ன பண்ணிடுவோம், நம்ம ஏமாற்றுதல் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த விஷயங்களை தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆராய்ச்சியில் அவங்க ஈடுபட்டிருக்கலாம். அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நம்மளுக்கு வந்து ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நம்மளுடைய நாட்டோடைய தேர்தலோட யார் வெற்றியாளர் யார் தோல்வி பெற்றிருக்கா அப்படிங்கிற அறிவிப்பு வரப்போகுது. அப்போ அந்த நியூஸ்னால சந்தை ஏதாச்சும் ஒரு தாக்கம் ஏற்படலாம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ எவ்வளவு பார்த்துட்டு இருக்கீங்க? 13 பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ இந்த வாரத்தை விட்டு அடுத்த வார கான்ட்ராக்டை மட்டும் நான் மாத்துறேன், எக்ஸ்பைரி மட்டும் மாத்துறேன். ஜூன் 6க்கு எக்ஸ்பைரி மாத்துறேன். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மட்டும் பாருங்க, 24. அங்கே அட் the மணி எவ்வளோ இருந்தது? இங்கே பார்த்தீங்களா 468 ரூபா இருக்காங்க. இதுவே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 10 இருந்ததுன்னா இது 468 இருக்காது, ஒரு 300 ரூபா அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. இதே 24க்கு பதிலாக 40 மாறுதுன்னா இந்த பிரீமியம் அதிகமாக வாய்ப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா அது ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் அப்படிங்கிறத நீங்க வந்துட்டு புரிஞ்சுக்கலாம். இப்போ இதனால இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கு குறைவா இருக்கு, அதை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து அடுத்த நாள் இது 24 இருக்கு, மார்க்கெட் வந்து அடுத்த நாள் ஃபிளாட் மார்க்கெட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 24க்கு பதிலாக 15 மாறுச்சுன்னா உங்களுக்கு 20% முதல் 30% பிரீமியம் இழப்பு ஏற்படும். அப்போ உங்களுக்கு நீங்கள் நினச்சது இங்கே நடந்திருக்காது, உங்களுக்கு நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குன்னா அடுத்த நாள் நம்மளுக்கு என்ன ஆகுதோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றம் அடைய செய்யணும். இது கண்மூடித்தனமாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்த ஒரு மாதிரி, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது, அடுத்த நாள் இப்போ ஒரு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு 10 இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வந்துட்டு மார்க்கெட் ஏறம் இல்லை இறங்கும் இல்லை, இப்போ வந்துட்டு உடனே இது ஒரு 30 மாற்றுறாங்க. அப்போ என்ன ஆகும்? உடனே ப்ரீமியம் அதிகரிச்சிடும். ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியம் வந்துட்டு அதிகரிச்சதுனால பை பண்ணுறவங்களுக்கு ஓகே, செல் பண்ணுறவங்களுக்கு லாஸ் நினச்சி பாருங்க. அப்போ இதில் வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்டன்பர்கோட விஷயத்தினால அதானி குழுமம் வந்துட்டு ஒரு இறங்குமோ தரும். அப்போ அந்த நியூஸ் வந்தப்போ யாரெல்லாம் அந்த அதானி குழுமத்தை வச்சிருந்து பார்த்தாங்களோ தெரியும், ஆப்ஷன் செயினில் 70 to 80% implied volatility, சில சமயம் 100, 150 கூட பார்த்துருக்கோம், 200 கூட பார்த்துருக்கோம். அப்போது இந்த 200ல இருக்குன்னா அதிகபட்ச நியூஸ், அதாவது அந்த நியூஸுங்கிறது எப்பேற்பட்ட இருக்கலாம். அப்போ அதுல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால நீங்கள் போய் நியூஸ் பேஸ்டு இருக்கு, என்னென்ன நியூஸ் இருக்குது அப்படின்னு போய் தேடவே வேண்டாம். நீங்கள் ஆப்ஷன் செயினில் பார்த்தாலே உங்களுக்கு அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி உங்களுக்கு தகுந்த மாதிரி பாருங்கண்ணா. இது 10% இருந்தால் பரவாயில்ல, 20% 2% சொல்ல, 20, 30, 40 அப்படின்னா நான் குறிப்பிட்டு சொல்ல, எப்படியெல்லாம் இருந்தால் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய குறிப்புகளை எடுத்து நீங்கள் வியாபாரம் செய்ய, அதற்கப்புறம் வியாபாரத்தை பற்றி யோசிங்க. முதல் சந்தையில் என்ன நிகழ்வு நடக்குதுன்னு தெரியாமையே நம்ம வியாபாரம் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்துட்டு இதை பை பண்ணி வச்சிருக்கீங்க, மார்க்கெட் மேலே போகும்னு நினச்சி நீங்கள் பை பண்ணிட்டீங்க 468க்கு. நாளைக்கு 1% ஏற்றமே அடையுது. இந்த இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி 24க்கு பதில் 5ன்னு கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 5ன்னு யாரு மாற்றுவா அப்படின்னு கேள்வி கேட்டால் அது என்எஸ்சி தான். ஏன்னா இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி வந்து வாங்குபவரும் விற்பவருக்கு உண்டான இது அடிப்படையில் இவங்க வந்து ஒரு செட் பண்ணுறாங்க. அப்போது இந்த பயம் அதிகமாக இருக்குது அப்படின்னா சந்தையில் வந்துட்டு கண்டிப்பாக ஹெட்ஜ். ஏன்னா இந்த ஆப்ஷன் செயின் எதற்காக கொண்டு வரப்பட்டது, ஆப்ஷன் வர்த்தகம் எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா ஹெட்ஜுக்காக கொண்டு வரப்பட்டது. அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்குன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் எனக்கு லாஸ் ஏற்பட்டுரும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஹெட்ஜ் பயன்படுத்துவேன். எனக்கு லாஸே வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினச்சா ஹெட்ஜ் பயன்படுத்துவோம்னா, அப்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்குன்னா ஹெட்ஜ் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குன்னா ஹெட்ஜ் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா எதிர்பாராமல் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கும்போது ஹெட்ஜ் எடுப்பாங்க. அப்போ இந்த ஹெட்ஜ் எடுக்கணும்னா அப்போ என்ன ஆகும், ட்ரேடிங் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ எப்படி இருந்தாலும் நீ ஹெட்ஜ் எடுக்க வர இல்லை, அப்போ நான் சொன்ன விலைக்கு நீ ஹெட்ஜ் பண்ணு அப்படின்னு என்எஸ்சி வந்து தீர்மானிக்கிறாங்க. அதனால தான் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகம் குறைவு.
அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஃபார்மேஷன் ஆப்ஷன் செயின் ஃபார்மேட்லேயே இது வந்து என்எஸ்சி தான் நம்மளுக்கு வந்து இதை கிரியேட் பண்ணுறாங்க. அதனால இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது செய்திகள், அந்த நிறுவனத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு செய்தி இருக்கா அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை பாருங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு ஆர்பிஐ மீட் நடக்கும், அன்றைய கான்ட்ராக்ட் பாருங்க, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், எதெல்லாம் நியூஸ் இருக்கோ, எந்த நிறுவனத்துல எல்லாம் நியூஸ் இருக்கோ அதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்ததுன்னா அது மூவ்மெண்ட் இருக்கும். அதே நியூஸ் இருக்கிற ஸ்டாக்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னா 80% அந்த நியூஸ் இம்பேக்ட் இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ்க்குள்ளே கொண்டு வரணும். அந்த ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸை இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்குது அப்படின்னாலே, நம்மளுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளலாம், எளிதாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் போய் தேடவே வேண்டாம். இந்த மாதிரி தான். இதில் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அது வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிங்கன்னா அதற்குண்டான காணொலியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் இதற்கு முன்பே கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு ஃபீட்பேக்காக கொடுங்க. ஏன்னா ஆப்ஷன் செயினில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம உள்ளடக்கி அதை எப்படி டீகோட் பண்ணணும், இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ரீமியம் எப்படி அமையுது, அந்த வேல்யூ எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையாக கொடுத்துட்டு வர்றோம். அதனால் இதெல்லாம் முன்பே நீங்கள் தெரிந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.